அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
கனவா மீன் வறுவல் செய்ய போறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சட்டி அடுப்புல வச்சு கல் சட்டி நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பிறகு இப்போ பட்டை கிராம்பு சேர்த்து அதையும் நல்லா வெடிக்க விடுறேன். நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை இந்த எண்ணெயில சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதனுடைய பச்சை வாசனை போன பிறகு நான் கழுவி சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சிருக்கிற வெங்காய இதோட சேர்க்கிறேன். இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து காரத்திற்கேற்ப மிளகுத்தூள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கணவாய் நல்லா வேக விடுங்க. இப்போ இந்த கனவா, இந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து கணவாயை நல்லா வேக விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்தி கனவா இந்த மசாலா சுருண்டு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கனவா மீன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. கனவா மீன் வறுவல் ஒயிட் ரைஸோட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட சூப்பரா இருக்கும். சாம்பார் ரைஸ், ரசம் ரைஸ்க்கும் இது நல்ல காம்பினேஷன். நீங்களும் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.